நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் ஏழை எளிய விவசாயிகள் நலனுக்காக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி pm kisan Maandhan Yojana திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மாதம் 3000 ரூபாய் பென்ஷன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இணையும் விவசாயிகள் இறக்கும்போது விவசாயியின் மனைவிக்கு ஓய்வூதியம் 1500 ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் எப்படி இணைவது என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு விவசாயிகள் கட்டாயம் ஆதார் கார்டு, மொபைல் எண், பாஸ்போர்ட் புகைப்படம், அடையாளச் சான்று, வருமானச் சான்று மற்றும் வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றை வைத்திருக்க வேண்டும். இதற்கு முதலில் pm kisan Maandhan Yojana திட்டத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் பக்கத்திற்கு சென்று தங்களுடைய மொபைல் எண்ணை விவசாயியின் பதிவு செய்து அதன் பிறகு மொபைல் எண்ணுக்கு வரும் OTP எண்ணை பதிவிட வேண்டும். அதில் கேட்கப்படும் செயல்முறைகளை முடித்து சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பித்த பின் மாதந்தோறும் விவசாயியின் வங்கி கணக்கில் 3000 ரூபாய் வரவு வைக்கப்படும். இப்போ இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் எண், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வருமான சான்றிதழ், இது எல்லாத்தையும் வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம இ-சேவை மையத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்த திட்டத்தில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா pm kisan Maandhan Yojana திட்டத்தில் நம்ம அப்ளை பண்ணோம்னாக்கா நமக்கு விவசாயிகள் அவர்களுடைய அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் 3000 ரூபாய் வரும். விவசாயிகள் இறக்கும் பட்சத்தில் இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அவர் யார் நாமினியாக போட்டிருக்காரோ, அதாவது அவங்க மனைவி, அந்த நாமினியோட பேருக்கு அவர் இறந்துட்டாருன்னா மாதம் மாதம் 1500 ரூபாய் வரவு வைக்கப்படும். ஸோ இந்த முக்கியமான அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த ஸ்கீமை எல்லாருக்கும் அப்டேட் பண்ணுங்க. Thank you.